ஏராளமான விஷயங்கள் இருக்குது. நான் நேரம் இல்லை, இல்லைன்னா நிறைய எடுத்து சொல்லுவேன். ஒன்னே ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கற்பனையும் இருக்குது, கருத்தும் இருக்குது. இப்போ இதில் எது காலத்துக்கு நிற்கிறதுக்கு எது காரணம்? சரி, ஒரு காட்சி 2000 வருஷத்துக்கு முந்தி நடந்த காட்சி. ஒரு நிலத்துல நெற்பயிர் அப்படி நிமிர்ந்து நிற்குது. நெல்லெல்லாம் காய்ச்சி இருக்குது. நெல் கதிர் எப்படி இருக்குதுன்னா கோல்டு கலரில் இருக்கும். இந்த வண்டுகள்லாம் என்ன பண்ணுது, இது சின்ன சின்ன மஞ்சள் பூக்கள் என்று நினைச்சுக்கிட்டு தேன் எடுக்கலான்னு வந்து வண்டுகள்லாம் அதில் உட்காருது. அந்த நேரம் காத்தடிக்குது. உடனே அந்த சலசலப்பில் வண்டுகள் பயந்து ஓடுது. நெடுநல்வாடை என்ற புத்தகத்தில் அந்த கவிஞன் எழுதுனா, வண்டு ஓட்டு நெல்லின் வரிகதிர் வணங்கன்னு எழுதுனான். இந்த விளைஞ்ச நெல்லு அந்த வண்டை ஓட்டுதான். சீவக சிந்தாமணி ஆசிரியர் இதே நெல் விளைஞ்ச காட்சியை பார்க்கிறாரு. அது வரப்பில் அப்படி படுத்து கிடக்குது. சொல்லரும் சூர்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல் தலை நிமிர்ந்து தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. படிக்க வேண்டிய நூல்களை எல்லாம் படிச்சு அடக்கத்தோடு இருக்கிறவனை போல பணிவா இருக்குதுன்னு அதே நெல் காட்சியை பாடினார். இதே காட்சியை சேக்கிழார் பெரிய புராணத்துல பாடினார். இந்த வரப்பு வயல்ல விளைஞ்சது இப்படி கிடக்குது வரப்புல, இந்த வயல்ல கிடக்குது இப்படி கிடக்குது, எதிரும் புதிருமா கிடக்குது இந்த நெல் விளைச்சல். ஏக காலத்தில் இரண்டு அடியார்கள் சந்திக்கிற போது ஒரே சமயத்துல விழுந்து வணங்குற மாதிரி இருக்குதுன்னார். அவன் பார்த்ததும் ஒரே காட்சி, சீவக திருத்தக்க தேவர் பார்த்ததும் ஒரே காட்சி, பெரிய புராண சேக்கிழார் பார்த்ததும் ஒரே காட்சி. சரி, இதுக்கு மேல அதை எழுத முடியுமா? யாராவது எழுத முடியாது அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா அதுக்குன்னு ஒரு கவிஞன் வந்துட்டான். இன்னொருத்தன் எழுதுனான் சார், இந்த நெல்லு விளைஞ்சு அப்படியே பூமியில போய் மோதிட்டு வருது. அவன் பார்த்தான், வளைஞ்சி வளைஞ்சி பார்க்கிறையே தரையின் பக்கமா, அது வளர்த்து விட்ட தாய்க்கு தரும் ஆசை முத்தமான்னு எழுதணும். அதே காட்சி முடிஞ்சு போச்சா, இனிமேல தொட முடியாது, கிட்டே போக முடியாது அப்படின்னு நாம நினைச்சுங்கிறோம். அதுக்குன்னு ஒருத்தன் பிறந்து வந்தான். பச்சை வண்ண சேலை கட்டி முத்தம் சிந்தும் நெல்லம்மா, பருவம் கொண்ட பெண்ணை போல நாணம் கொண்டது ஏனம்மா. பச்சை பசேன்னு இருக்கிற பயிறு அது அப்படி வளைஞ்சு இருக்குதான். பச்சை வண்ண சேலை கட்டி முத்தம் சிந்தும் நெல்லம்மா, பருவம் கொண்ட பெண்ணை போலே நாணம் கொண்டது ஏனம்மா. அண்ணன் தம்பி நால்வருண்டி என்ன வேணும் கேளம்மா, அறுவடை நாளே உனக்கு திருமண நாளம்மா.
ஒரே காட்சி, மாறுபட்ட கவிஞர்கள், மாறுபட்ட காலம், அவரவர் மனதில் தோன்றிய கற்பனையோடு பயணித்தார்கள். இது கற்பனை அழகுதான். ஆனால் அங்கே எங்கே கவிஞன் நிற்கிறான்? வெறும் கற்பனையில் கவிஞன் நிற்கிறானா, கருத்தில் நிற்கிறானா? எல்லாம் கற்பனை தான். ஆனால் கடைசியில் சொன்னா, அறுவடை நாளே உனக்கு திருமண நாளம்மானா. என்ன அர்த்தம் தெரியுமா? பொது உடைமை சித்தாந்தத்தை கொண்டு வந்து கவியரசன் அங்கே நுழைக்கிறான், நிறுத்துகிறான். இந்த விளைச்சல் விளைகிற வரையில், நிலத்தில் நிமிர்ந்து நிற்கிற வரையில் அது உழவனுக்கு சொந்தம். அறுவடை செய்த பிறகு அது அடுத்தவனுக்கு சொந்தமாகி விடுகிறது என்பதனாலே பிறந்த வீட்டிலிருந்து பெண் புகுந்த வீட்டுக்கு போவதுதான் அவளுக்கு திருமண நாள் என்றால், இந்த அறுவடை திருநாளிலே இந்த நெல் அடுத்தவனுக்கு முதலாளிக்கு போய் சேர்ந்து விடுகிற காரணத்தினால் உழைத்த உழவனுக்கு அது வந்து சேர்வதில்லை. இவன் வளர்த்த தந்தை அவன் அனுபவிக்கிற தந்தையாக மாறுகிறான் என்று சொல்லி அங்கே ஒரு பொது உடைமை கருத்தை கொண்டு வந்து கவியரசர் கண்ணதாசன் தூக்கி நிறுத்துகிறான் என்றால், இத்தனை கற்பனையும் ஒரு கருத்தை உலகத்தில் விதையாக்குவதற்குத்தான் என்றால்.